வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவை பார்க்கலாம். பிரபல நடிகர் அவங்களோட மகன் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அதை பற்றின முழு செய்தியை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அஜித் நடிப்பில் வெளியான ஜனா, ரங்கூன், வைகை எக்ஸ்பிரஸ், வெந்து தணிந்தது காடு, பாஸ்கர் ஒரு ராஸ்கல்னு பல tamil திரைப்படங்களில் நடித்தவர் தான் siddique அவர்கள். இவர் தமிழில் நிறைய திரைப்படங்களை நடிச்சிருந்தாலும் மலையாளத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தவர். இவரோட மகன் தான் ரஷீன். இவருக்கு இப்போது முப்பத்தாறு வயதாகுது. சமீபத்தில் தான் இவருக்கு பிறந்த நாளை siddique அவர்கள் அவங்களோட ஃபேமிலியோட கொண்டாடி இருந்தார். அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த நிலையில் நடிகர் siddique அவங்களோட மகன் ரஷீன் அவர்களுக்கு இப்போது சமீபத்தில் சுவாச கோளாறு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிப்பட்டிருந்தார். சிகிச்சை பலன் இல்லாமல் இப்போது அவர் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. பல பிரபலங்களுமே இப்போது ரஷீன் அவர்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. siddique மற்றும் அவங்களோட குடும்பத்திற்கு tamil சார்பாக எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.